அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். பெருமாளின் தன்மை கொண்ட புதன் உச்சம் பெறுவதால் அக்டோபர் ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பணம் கூரையை பெய்து கொண்டு கொட்டப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க புதன். ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய புதன் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் சமகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சுபகிரகமாக இருக்கிறாருங்க. பாவகிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட புதனின் அமைப்பு மிக வலுவாக நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் சுபத்துவ பாதையில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது அங்கு ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு அமோகமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்துமே விலகி மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடியவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்ட புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை விவேகத்தால் வீழ்த்தக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இறைவன் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாலும் நம்பிக்கை கொண்டிராத நபர்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் அறிவில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் புதனின் அனுகிரகை நிச்சயம் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என்று தெய்வம் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு தேவையானதை கொடுக்காமல் இருப்பதில்லைங்க. அதே போன்றுதான் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது அனைவருக்குமே சமமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான திருப்பங்களை சந்திப்பதற்கான அதிசயத்தக்க நிகழ்வு தெய்வ சக்தியால் இந்த தருணத்தில் நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசய நிகழ்வு ஒன்றை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது அதன் மூலமாக பொருளாதார ரீதியாக உயர்வையும் பதிவு செய்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை அற்புதமாக வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் சாதகமற்று இருந்தால் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினமான ஒன்றாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். ஆனால் புதன் தற்போது மிக வலுவாக சஞ்சரிப்பதால் கடினமான வேலைகளை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் விவேகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழிலில் அதீத லாபம் பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உங்களுக்கு இருந்த போட்டிகள் நீங்கள் வியக்கத்தக்க வகையில் அதிரடியாக குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய திருப்பங்கள் பலவற்றை அபரிவிதமாக சந்திக்கலாம். பெருமாளின் தன்மை கொண்ட புதனின் உச்சம் என்பது கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதார ரீதியாக நிறைவை பெற்றுத்தரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை நினைத்த மாத்திரத்திலே செய்து முடிப்பதற்கான நல்ல யோகங்களை மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்ப ரீதியாக அடுத்தடுத்து பல்வேறு வகையான நல்ல சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையான நெருக்கடிகள், டென்ஷன்களை சந்திக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் முற்றிலும் குறைவதற்கான யோகம் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதன் ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் மோட்சக்காரகரான கேது போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகள் நிச்சயம் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் பணம் கூரையை பீத்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் பல வழியில உருவாகக்கூடிய ஒரு தருணமாக வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிம்மராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இல்லத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. நண்பர்களிடம் இருந்த கருத்து மோதலும் விலகும். நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுவதால் நல்ல உறவு முறைகள்ல மிக வலுவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக புதன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக எளிதாக நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் உருவாக்கி கொடுக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி கவலையின்றி உத்தியோகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு.
தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சுயதொழில் துவங்குதல் மற்றும் தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களை சந்தித்தல் போன்ற அனைத்தும் மிக வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது தெய்வ சக்தியால் நடக்கக்கூடிய அதிசயம் ஒன்று என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய சொந்த காலிலே பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. வர்த்தக தன்மையை நன்கு கிரகித்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் மிக வலுவாக சாதகமாக வருவதால் கலைத்துறையில் வருமானம் அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளை நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்படுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்ய முடியும். கல்வியில் நிறைவான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிட்டு சரியான முறையில நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. அடிப்படையான தேவைகள் அனைத்தும் எளிதில் கிடைக்கும். அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே விலகி தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நிகழப்போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல மாறுதலை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக வளர்ச்சியையும் பணம் கூரையை பித்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு.